Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மஹன்யாஸில் இருக்கோங்க. லோ ரேஞ்சஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெனனில் லோ ரேஞ்சஸ். ஸோ 300, 350 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வெரைட்டிஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ.
ஒரு பக்கம் பார்டர் பிடிச்சிக்கோங்க. முந்தானி ப்ளவுஸ் தனியாக.
ஸோ இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு ப்ளைனாக வந்துடுது. முந்தானை வந்து ரன்னிங் முந்தானை தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதுதான் முந்தானை. ஓகே, ஸோ டபுள் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ இது எல்லாமே லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய லெனன் சாரீஸ். ஸோ உங்களுக்கு வந்து பூனம் சாரீஸா இல்லை லெனன் சாரீஸா இல்லை காட்டன் சாரீஸா எல்லா வகையான சாரீஸுமே நீங்கள் ஒரே இடத்துல வந்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அளவு இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும்.
முந்தியை காமிச்சிட்டு ப்ளவுஸ் காமிச்சு.
ஸோ இது வந்து ப்ளவுஸுங்க.
ஃபஸ்ட்டு முந்தியை காமிங்க, அப்புறம்
ஸோ ப்ளவுஸ் இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஓகே ஓகே, ஸோ இன்றைக்கி இது வந்து உங்களுக்கு சாம்பிள் வீடியோ தாங்க. இன்னும் நிறையா அவைலபிள்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் நம்மளோட மஹன்யாஸோட வெரைட்டிஸ். ஸோ நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்து ரெகுலராக வருவீங்க. அந்தளவு குவாலிட்டி ஸ்டஃப் அற்புதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இது முந்தான ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதில் ரன்னிங் கிடையாது, அது தனியாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகே, ஸோ எல்லா டிசைன்லேயும் வந்து உங்களுக்கு சாம்பிள் ஒன்று ஒன்று காட்டுறோம். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, ஸோ ப்ரௌன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்த்தோம். அடுத்து ப்ளூ பார்க்கலாம். அதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அதில் ஒரு சாம்பிள் கலர் பார்க்கலாம். ப்ளூ பேக்ரவுண்டில் அதே மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் இந்த சாரீ இருக்குது. இது எல்லாமே லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய லெனனுங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் வந்து நம்ம மஹன்யாஸ் வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான எல்லாருக்குமே சாரீஸ் எடுத்துடலாம். ஸோ ஒரு காலேஜ் கோயிங் கேர்ளுக்கு சாரீ வேணுமா, மஹன்யாஸில் இருக்குது. பெரியவங்களுக்கு எடுக்கணுமா, அதுக்கும் மஹன்யாஸில் இருக்குது. இந்த வெரைட்டி வேணாம், இந்த வெரைட்டி பார்த்துட்டோம்ல போதும். இந்த வெரைட்டியில் ஒன்று காட்டுங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் பாருங்கள், இத்தனை கலர்ஸ் இருக்குது. அதில் நம்ம ப்ளூ பார்க்கலாம், சாரி வயலட் பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை, இது வந்து ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வீட்டில் இருக்க எல்லா பெண்களுக்குமே நீங்கள் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் ஒரு இடத்துக்கு வந்தால் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னா அது நம்ம மஹன்யாஸ் தாங்க. ஸோ கண்டிப்பாக குவாலிட்டி ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுக்கவே முடியாது. அந்தளவு பயங்கர குவாலிட்டியில் நிறையா வெரைட்டியில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம மஹன்யாஸில். இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக அழகான பிளாக் பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ இது வந்து முந்தான. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ப்ளூ பார்க்கலாம். இந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அதில் கலர்ஸ் இருக்குது. ஸோ கலர்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ், செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் இன்றைக்கி வந்து ஒரு கிளிம்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அரைவல்ஸ்லாம் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மகான்யாஸில் இன்னும் நிறையா அவைலபிலிட்டிஸ் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு புது புது அரைவல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டெய்லி பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.